வணக்கம். ஆஸ்ட்ரோ சுந்தர் வீடியோ சேனலிலிருந்து சுஜாதா. இன்றைய பதிவு இருபதாம் பதிவு. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்தாவது ராசி மகரம் எப்படி இருக்குன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள், மகரராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பத்தாம் ராசி மகரராசி. மகரராசி மிகவும் இந்த வருடம் கொஞ்சம் மனசு அப்படியே லேசாக நிம்மதியாக இருக்கக்கூடிய வருஷம் இந்த வருஷம். ஏன்னா இப்போ தான் ஏழை நாட்டு ப பிடியிலிருந்து விலகி வெளியில் வந்திருக்காங்க, வெளியில் வராங்க. சனி வந்து மூணில் இருக்கும்போது நல்ல முயற்சி, ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு இதில் வந்து அமை அமை அமைப்பு கிடைக்கிறது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து குரு வந்து ரெண்டாம் இடத்தை பார்வையிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து குரு குரு வந்து ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்துல இருக்கார். ராகு ரெண்டாம் இடத்துல ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ச ச இது கேது மட்டும் எட்டாம் இடத்துக்கு வர்றார். அது கேதுவால் மட்டும்தான் சிரமங்கள் இருக்குமே வழியே மற்றபடிக்கு மற்ற கிரகங்கள்னால சிரமங்கள் மிகவும் குறைவு. உங்கள் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனி மூணில் இருக்கிறதுனால சகோதரர்களோட உறவுகள் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் க கருத்து வேறுபாடெல்லாம் இருக்காது, கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஏன்னா இந்த நீங்கள் எல்லாத்தையும் விட்டு இப்போ ஏழை நாட்டு சனியை விட்டு வெளியே வந்து இப்போ நிம்மதி பெருமூச்சை விட்டுட்டு இருக்கீங்க, விட விட போகிறீங்க. அதனால் சனி மகர ராசிக்கு நேச்சுரலாகவே ஒன்றும் சனி ஒன்றும் அவ்வளோ கெடுதல் பண்ணக்கூடியவர் கிடையாது. இருந்த போதிலும் சிரமங்கள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஏழை நாட்டு சனி அப்படிங்கும்போது அந்த சிரமங்கள் இப்போ உங்களுக்கு வெகுவாக குறைந்துவிடும். பண வசதி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மூணாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். மூணாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது சிலருக்கு குழந்தை பிறப்பில் தாமதம் ஏற்படலாம். இந்த ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. அதுக்காக ப பணியாளர்களுக்கு இந்த மகர ராசியில் பணியாளர்களுக்கு சிரமமாகவும் முதலாளிகளுக்கு ச முதலாளிகளுக்கு ந நல்லா இருக்கிற மாதிரியும் தான் அமைப்பு காமிக்கிறது. அதுக்கப்புறம் ஏழாம் பார்வையாக இரண்டாவது இடத்தை பார்வையிடுகிறார். ஏ ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுகிறார். அப்பொழுது இரண்டாவது குழந்தைங்கிறது பிறப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் தந்தைக்கு உடல்நிலை பாதிப்பு அப்படிங்கிறது முன்ன, அதாவது தந்தைக்கு உடல்நிலை பாதிப்பு இருந்திருந்ததுன்னா சரியாக போகும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் புதுசாக இதாகும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பை உண்டாக்கும். இது வந்து அப்புறம் பத்தாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது செலவுகள், சுப செலவுகள் அதிகமாகும், அசுப செலவுகள் கூட அதிகமாகும். ரெண்டுமே ரெண்டுமே ஈக்குவலாக சரிசமமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் தூக்கம் குறையும்.
ரெண்டாவது, பிரயாணத்தில் கவனம் தேவை. பிரயாணத்தில் கவனம் தேவை. அதுக்கு வந்து நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுத்தும். இப்போது குரு வந்து உங்களுக்கு ஆறில் வந்து மிதுனத்தில் வந்து உட்கார்றார். அப்போது இடமாற்றம் அப்படிங்கிறது உண்டு. மனதில் கவலை கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். குழந் அதாவது குழந்தைகள் பற்றிய கவலைகள் இருக்கும், மனைவி மக்களை பற்றிய கவலைகள் இருக்கும். அப்புறம் வந்து உடல்நிலை பாதிப்பும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா ஏன்னா ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால கொஞ்சம் அசௌகரியங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்காது. அப்புறம் வந்து ஐந்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்வையிடு பார்வையிடுகிறார். அப்போ வந்து வேலை, நல்ல வேலை கிடைக்கும். அப்புறம் வந்து நல்ல சம்பளம் கிடைக்கும். நல்ல ஒரு அதிக அதிகப்படியான முன்ன இருந்த விட சம்பளம் கூட கூடுதலாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் வண்டி வாகனங்கள் எல்லாம் வாங்கலாம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் லைஃப்பை பொறுத்த வரைக்கும். இப்போ ஏழாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை இவர் பார்க்குறார். அப்போ வந்து இதே தான் இந்த சுப செலவு அசுப செலவு ரெண்டு அந்த வந்து ரெண்டுமே இருக்கிறதுக்கு அந்த பார்வைகள் அந்த இடத்துல வர்றதுனால அப்புறம் மனம் ஒரு நிலையில் இருக்காது, கொஞ்சம் ஆசிலேட்டரி மைண்ட் இருக்கும் பிரயாணத்தில். அதனால தான் பிரயாணத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா நகை, செயின் இந்த மாதிரியான நகைகள் எல்லாம் காணாமல் போக, களவு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு இந்த பீரியடில். எஸ்பெஷலி பொன்னாபரணங்கள், ஏன்னா ரெண்டுமே பெரிய மேஜர் கிரகங்களுடைய பார்வை பன்னெண்டில் படுறது அப்படிங்கும்போது ஒரு கோல்டு சம்மந்தமாக காணாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி உயர்ந்த சில டாக்குமெண்ட்ஸு காணாமல் போகிறதுக்கு, வேல்யூடு டாக்குமெண்ட்ஸ் காணாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் வந்து ஒன்பதாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது இது உன் அந்த ஒன்பதாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ வந்து உண்மை பேசணும், பொய் பேசக்கூடாது அப்படின்னு உண்மை பேசினால் மட்டுமே உங்களுக்கு வந்து நல்லா இருக்குங்கிற மாதிரியான ஒரு சூழல். ஏன்னா ராகுவையும் வந்து அவர் பார்க்குறாரு. அதனால் வந்து பொய் பேசக்கூடாது. பொய் பேசினா அங்கங்கே உங்களுக்கு பொய் பேசினது உங்களுக்கு நெல் நிற்காமல் அதை ப்ரூவ் பண்ணிவிடுவாங்க, நீங்கள் பொய் பேசியிருக்கீங்க அப்படின்னு ஆணித்தரமாக வந்து நிரூபிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் வந்து அசிங்கப்படுற மாதிரி ஆகிடும். அதனால் வந்து அதிகமாக பொய் பேசுகிறத தவிர்த்துட்டு நேச்சுரலாக இருங்க. இது இதுதான் வந்து இந்த ரா குரு உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸு. அதுக்கப்புறம் ராகு ரெண்டில் இருக்கிறது, ராகு ரெண்டில் இருக்கிறது உங்களுக்கு சடனாக கோபம் வரும். அப்புறம் வந்து மற்றபடிக்கு மற்றவர்களோட சண்டை போடக்கூடிய ஒரு சூழலை உண்டாக்கும். அதாவது அடிதடி கைச்சண்டை அதெல்லாம் வந்து ஈஸியாக டக்குன்னு எரப்டாகி சண்டை போடக்கூடிய ஒரு சூழலை உண்டு பண்ணிடும். அதுக்கப்புறம் வந்து வாக்குவாதம், எந்த ஒரு டிபேட்லேயும் கலந்துக்காதீங்க, வாக்குவாதம் பண்ண வேண்டாம். இதெல்லாம் வந்து அதனால் வந்து சக்ஸஸ் ஆகுமான்னா சக்ஸஸ் ஆகலைங்கிற ஆகக்கூடாது, சக்ஸஸ் ஆகலைன்னா அதனால் இன்கன்வீனியன்ஸ் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அதை சொல்கிறது. அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி வாக்குவாதங்களில் தவிர்த்துக்கோங்க. அப்புறம் கேது எட்டில் இருக்கிறதுனால என்ன அப்படின்னு கேட்டால் வயிறு சம்மந்தப்பட்ட ஹெல்த் இஷ்யூஸ் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வியாதிகள் அப்படிங்கிறது ஏற்கனவே இந்த ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதும் எட்டாம் இடத்துல ச கேது இருக்கிறதும் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். மற்றபடிக்கு ஜாப் விஷயத்துலையோ மற்றதுலையோ எதுவுமே வந்து இதுவாக இல்லை, நல்லாவே இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நிம்மதி, ஒரு நல்ல பொ பொசிஷன் நல்லாவே இருக்குன்னு எடுத்துக்கலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஏழை பீரியட் முடிஞ்சு போயிட்டதுனால ப்ளஸ் மற்ற கிரகங்களும் அனுகூலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு பரவாயில்லை. நன்றி.
பத்தாவது ராசியான மகர ராசியை பற்றி நேயர்கள் அனைவரும் கேட்டு தெரிஞ்சிட்டோம். சார் நல்லா மூணு பயிற்சியோட விளக்கம் அளித்தார். நன்றி சார்.
நன்றிம்மா. நன்றி.